எப்படியாவது அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்ற பேராசையில் உன்னத ஆட்சி செய்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீதும் அவரது ஆட்சியின் மீதும் ஊழல் கறை படிந்த எதிர்க்கட்சியினர் பல அவதூறுகளை அள்ளி வீசினர். ஆனால் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் அமோக ஆதரவை அளித்துள்ளனர். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத எதிர்க்கட்சியினர் NDA அரசு 5 ஆண்டுகளை பூர்த்தி செய்யாது என்று தற்போது அவதூறு பரப்பி வருகின்றனர். ஆனால் உண்மை என்ன என்பதை பார்ப்போம். 2019இல் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அரசுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்த போது கூட பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி ஆட்சி அமைத்தது பாஜக. 1998 முதல் 2004ஆம் ஆண்டு வரை அமைந்த NDA அரசு பொருளாதார சீர்திருத்தங்களை மேற்கொண்டு 8% GDPயோடு பொருளாதார வளர்ச்சியை அதிகரித்தது. பொக்ரான் அணுகுண்டு சோதனை செய்தது என முக்கிய முடிவுகளை கூட்டணி கட்சிகளின் ஒருமித்த கருத்துடன் எடுத்தது. தற்போது மூன்றாவது முறையாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் அமைய உள்ள NDA ஆட்சி பலம் வாய்ந்த எந்த முடிவையும் எடுக்க தவறாது என்பதோடு 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற உயரிய கனவை சிதைக்காமல் அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும்.